இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு இரண்டாம் பருவம் தமிழ் இயல் இரண்டில் பார்த்தீங்க அப்படின்னா கற்கண்டு பகுதி இருக்கும். அதில் இணைப்பு சொற்களில் புக் பேக் ஆன்சர் ஃபுல்லாகவே நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு பாருங்கம்மா, இணைப்பு சொற்களில் மதிப்பீடு பகுதியில் படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதில் பாருங்கள், உங்கள் புக்கில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபஸ்ட்டு சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. அதில் ஃபோர் கொடுத்துருக்காங்க பாருமா. அதில் ஃபஸ்ட் ஒன் வர அதனால் என்பது அப்படிங்கிறதுல ஃபோர் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதனால் அப்படிங்கிறது என்னது? பெயர்ச்சொல், வினைச்சொல், உரிச்சொல், இணைப்பு சொல். இதில் எந்த விடை கரெக்டாக வரும்? ஃபஸ்ட்டுக்கு அதனால் அப்படிங்கிறது என்னது? இணைப்பு சொல். இணைப்பு சொல். ஓகேவா? ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் என்னம்மா? இ ஆன்சர் தான் கரெக்ட், இணைப்பு சொல். அடுத்து பாருங்க, கருமேகங்கள் வானில் திரண்டன டேஸ் மழை பெய்யவில்லை. கருமேகங்கள் வானில் திரண்டன டேஸ் மழை பெய்யவில்லை. இதுலேயும் ஃபோர் கொடுத்துருக்காங்க. இத்தொடருக்கு பொருத்தமான இணைப்பு சொல் வந்து எழுத சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதுக்கு எந்த விடை வரும்? ஆயினும். இ ஆன்சர் தான் கரெக்ட். கருமேகங்கள் வானில் திரண்டன, ஆயினும் மழை பெய்யவில்லை. அடுத்து பாருங்க, மூன்றாவது, கண்ணன் பேருந்தில் செல்ல விரும்பினான் டேஸ் அவன் நண்பன் மிதிவண்டியே போதும் என்றான் அப்படிங்கிறது இருக்கு. இதுக்கு எது வரும்? இணைப்பு சொல் வந்து பார்த்தோம்னா ஆனால். இ ஆன்சர் தான் கரெக்ட். கண்ணன் பேருந்தில் செல்ல விரும்பினான், ஆனால் அவன் நண்பன் மிதிவண்டியே போதும் என்றான். இந்த விடை தான் இது கரெக்டாக வரும். அடுத்து பாருங்க, உங்க புக்ல கீழ்காணும் தொடர்களை இணைத்து எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, முதல் இதுக்கு வந்து அவங்களே பதில் கொடுத்துட்டாங்க ஆன்சர். நான் விளையாடச் சென்றேன், கண்ணன் விளையாடச் சென்றான். அதுல என்ன உம் அப்படிங்கிற இணைப்பு சொல் கொடுத்துருக்காங்க. இதை எப்படி நம்ம எழுதணும் அப்படிங்கிற தொடரை வந்து உம் அப்படிங்கிற பகுதியை சேர்த்து நம்ம வந்து தொடரை இணைத்து எழுதணும். எப்படி எழுதலாம்? நான் அப்படிங்கிறது உம் சேர்த்தா என்ன வரும்? நானும். யாரு? கண். இதுல பாருங்க கண்ணன். நானும் கண்ணனும்ல உம் சேர்க்கணும். ஓகேவா? அப்ப நானும் கண்ணனும் விளையாட சென்றோம். ரெண்டு பேர் போறப்ப என்னன்னு சொல்லணும்? இது வந்து தனித்தனியா இருக்கும் தொடர்கள். அதை வந்து நம்ம என்ன பண்ணணும்? இணைத்து எழுதுறப்ப ரெண்டு பேர் போடுற போறனால விளை சென்றோம் அப்படின்னு நம்ம எழுதுறோம். நானும் கண்ணனும் விளையாட சென்றோம், இந்த மாதிரி எழுதணும். ஓகேவா? அடுத்து நான்கு கொடுத்துருக்காங்கம்மா. இது எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். ஓகேவா? இதோட விடை பார்க்கலாமா? இரண்டு மூன்று நான்கு ஐந்து கொடுத்துருக்காங்க. இதை எப்படி நம்ம இணைத்து எழுதுறதுன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, அதை விடை இரண்டாவது பாருங்க, உங்க புக்ல வள்ளி எழுதி முடித்து விட்டால் எழிலி எழுதவில்லை. இதுல என்ன சேர்க்கணும்? ஆனால் அப்படிங்கிறத நம்ம சேர்க்கணும். எப்படி எழுதலாம்? வள்ளி எழுதி முடித்து விட்டால் ஆனால் எழிலி எழுதவில்லை. இந்த மாதிரி நம்ம எழுதிக்கலாம். ஓகேவா? அடுத்து பாருங்க, பெருமழை பெய்தது, ஏரி குளங்கள் நிரம்பின. இதுல என்ன இணைக்கணும்? அதனால் அப்படிங்கிறத இணைக்கணும். எப்படி எழுதலாம்? பெருமழை பெய்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின.
ஓகேவா? அடுத்து பாருங்க, முகில் பள்ளிக்கு செல்லவில்லை, அவனுக்கு உடல் நலம் இல்லை. அதுக்கு என்ன இணைக்கணும்? இணைப்பு சொற்கள் வந்து ஏனெனில் அப்படிங்கிற இணைப்பு சொல்ல நம்ம இணைக்கணும் இந்த தொடர்ல. அப்ப எப்படி தொடர் அமைக்கணும்? முகில் பள்ளிக்கு செல்லவில்லை, ஏனெனில் அவனுக்கு உடல் நலம் இல்லை. இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, அறிவு வளர்ச்சிக்கு கணினி தேவை, கணினியை இயக்க தெரிதல் வேண்டும். இதுல எந்த இணைப்பு சொற்கள்? ஆகவே. இந்த பிராக்கெட்ல கொடுத்துருப்பாங்க பாருமா, ஆகவே. ஆகவேன்னு இருக்கா இல்லையா? அப்ப நம்ம அதுல இணைச்சு எழுதணும். அறிவு வளர்ச்சிக்கு கணினி தேவை, ஆகவே கணினியை இயக்க தெரிதல் வேண்டும். இந்த மாதிரி எழுதிக்கணும். ஓகேவா? அடுத்து பாருங்க, உங்க புக்ல கீழ்காணும் உரைப்பகுதியில் பொருத்தமான இணைப்பு சொற்களை இணைத்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. இங்க இணை உங்க புக்ல இருக்கும் இணைப்பு சொற்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்க? ஆனால், அதனால், ஏனெனில், ஆகையால், எனவே, ஆகவே, பிற அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்க ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க, உரைப்பகுதி கொடுத்துருக்காங்களா இல்லையா? என்னது? அடர்ந்த காடு ஒன்றில் பல விலங்குகள் வாழ்ந்து வந்தன டேஸ் அப்படின்னு சிங்கம் மட்டும் அரசனாக விளங்கியது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது பார்ப்பதற்கு மிடுக்கான தோற்றமுடையது. அதனை கண்டு விலங்குகள் அஞ்சின. அது தனியாக குகையில் வசித்தது. அது எப்போதும் விழிப்போடு இருந்தது. ஒரு நாள் அதற்கு பசித்தது. குகைக்கு குகைக்கு வெளியே வந்து இரைக்காக காத்திருந்தது. சிங்கத்தை பார்த்தவுடன் விலங்குகள் அஞ்சி ஓடின. அவற்றை சிங்கம் அடித்து விடும் அல்லவா? இதுல இந்த டேஸ் கொடுத்துருக்காங்கல்ல, அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்? மேல இருக்கிற இணைப்பு சொற்களை எழுதணும். எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாமா? இங்க கொடுத்துருக்கேன் பாருமா. அடர்ந்த காடு ஒன்றில் பல விலங்குகள் வாழ்ந்து வந்தன. ஆனால் அந்த இடத்துல என்ன இணைப்பு சொல் சேர்க்கிறோம்? ஆனால். அப்ப ஆனால் சிங்கம் மட்டும் அரசனாக விளங்கியது. அடுத்து இணைப்பு சொற்கள் என்னது? ஏனெனில், அது பார்ப்பதற்கு மிடுக்கான தோற்றமுடையது. அடுத்து என்ன இணைப்பு சொற்கள்? ஆகையால். ஆகையால் அதனை கண்டு. அடுத்து இந்த பிற விலங்குகள் அஞ்சின, பிற அப்படிங்கிற இணைப்பு சொல் சேர்க்கிறோம். அப்புறம் எனவே, எனவே அப்படிங்கிற இணைப்பு சொல் சேர்க்கிறோம். அது தனியாக குகையில் வசித்தது. இங்க என்ன இணைப்பு சொற்கள்? ஆனால். ஆனால் அது எப்போதும் விழிப்போடு இருந்தது. ஒரு நாள் அதற்கு பசித்தது. அதனால் குகைக்கு வெளியே வந்து இரைக்காக காத்திருந்தது. சிங்கத்தை பார்த்தவுடன் பிற விலங்குகள் அஞ்சி ஓடின. ஏனெனில் அவற்றை சிங்கம் அடித்து விடும் அல்லவா? இந்த மாதிரி இணைப்பு சொற்களை நீங்க என்ன பண்ணணும்? உங்க புக்ல கொடுத்துருப்பாங்க, இதுல எடுத்து நீங்க எழுதிக்கலாம். இதை இதோட விடை. ஓகேவா? அடுத்து பாருங்க, வினாக்களுக்கு விடையளிக்க இணைப்பு சொற்கள் எதற்கு பயன்படுகின்றன? ஃபர்ஸ்ட் கேள்வி. இதோட விடை பார்க்கலாமா? இங்க இருக்கு பாரு. இணைப்பு சொற்கள் எதற்கு பயன்படுகின்றன? தங்கு தடையின்றி பேசவும் எழுதவும் இணைப்பு சொற்கள் பயன்படுகின்றன. தங்கு தடையின்றி பேசவும் எழுதவும் இணைப்பு சொற்கள் பயன்படுகின்றன. இது அதோட விடை. அடுத்து பாருங்க, இணைப்பு சொற்களுள் நான்கு எழுதுக. இணைப்பு சொற்கள் நம்ம என்ன பண்ணலாம்? உங்க புக்ல கொடுத்துருப்பாங்க, நிறைய இணைப்பு சொற்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. அதுல ஏதாவது நான்கினை எடுத்து நீங்க எழுதலாம். நான் கொடுத்துருக்க நான்கு அதனால், ஆகையால், ஆனால், எனவே கொடுத்துருக்கேன். நீங்க எது வேணாலும் இணைப்பு சொற்கள் நான்கு கொடுத்துருக்கலாம். உங்க புக்ல பாத்தீங்கன்னா இருக்கும்.
அடுத்து பாருங்க, இணைப்பு சொற்களை பயன்படுத்தி எவையேனும் இரண்டு தொடர்களை எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம இணைப்பு சொற்கள் பார்த்தோமா இல்லையா? உங்க புக்கில் இருக்கும்ல, அந்த இணைப்பு சொற்களை நீங்க பயன்படுத்தி ஏதேனும் நீங்களாவே என்ன பண்ண ரெண்டு தொடர் அமைச்சு எழுதலாம். நான் என்ன கொடுத்துருக்கேன் தொடர் இது? கண்ணன் வந்து விடுகிறேன் என்றான், ஆனால் இன்னும் வரவில்லை. இதுல ஆனால் அப்படிங்கிற இணைப்பு சொற்கள் சேர்த்திருக்கனா இல்லையா? ஓகே. அடுத்து நான் தாய்நாட்டிலே பணியாற்ற விரும்புகிறேன், ஆகையால் வெளிநாடு செல்ல மாட்டேன். ஆகையால் அப்படிங்கிறது என்னது? இணைப்பு சொற்கள். இந்த மாதிரி இணைப்பு சொற்கள் சேர்த்து நீங்களா கூட தொடரமைத்து பதில் எழுதலாம். அடுத்து பாருங்க, அடுத்து என்ன பகுதி உங்க புக்ல? மொழியை ஆள்வோம் அப்படிங்கிற பகுதி கொடுத்துருக்காங்க. அதுல நம்ம என்ன பார்க்கலாம்னா தொடரில் அமைத்து எழுதுகன்னு கொடுத்துருப்பாங்க. எனது வெற்றி, நாகரிகம், உழவு தொழில், கலையழகு அப்படின்னு நான்கு கொடுத்துருக்காங்க. இதை எப்படி நம்ம தொடரா அமைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஓகேவா? வெற்றி அப்படிங்கிறது எப்படி அமைக்கிறது? குமரன் மல்யுத்த போட்டியில் முதல் பரிசு வெற்றி வெற்றி வாகை சூடினான். நீங்களாவும் நீங்க தொடர் அமைக்கலாம். வெற்றி அப்படிங்கிற வார்த்தை வர்ற மாதிரி தொடர நீங்களாவும் அமைக்கலாம், சொந்தமாகவும் அமைத்து எழுதலாம். நாகரீகம், பண்டைய நாகரீகம் இன்றும் செயல்பட்டு வருகிறது. உழவு தொழிலுக்கு என்ன வரும்? தொழில்களில் மேன்மையான தொழில் உழவு தொழில் ஆகும். அடுத்து கலையழகு, கண்ணன் வரைந்த ஓவியம் கலையழகு கொண்டவை. நீங்க இந்த சொற்கள் வர்ற மாதிரி என்ன பண்ணலாம்? தொடர நீங்களா சொந்தமா அமைத்து கூட எழுதலாம். இதான் இதோட விடை. ஓகேவா? அடுத்து பாருங்க, உரைப்பகுதியை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. ஒரு உரைப்பகுதி கொடுத்துருக்காங்க. அதுல நான்கு வினா ஐந்து வினாக்கள் கேட்டிருக்காங்க. உரைப்பகுதி ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்க்கலாம். அரசர்க்குரிய அங்கங்களுள் தலை சிறந்தது படை. படைத்திறத்தால் அரசன் உட்பகையை அழிப்பான், புறப்பகையை ஒழிப்பான். முன்னாளில் தேர்ப்படை, யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை என்னும் நாற்படையுடைய அரசன் மிகச் சிறந்தவனாக மதிக்கப்பெற்றான். நால்வகை படைகளுள் ஏற்றமும் தோற்றமும் பெற்றது யானைப்படை. போர்க்களத்தில் வீறு கொண்டு செம்போர் விளைப்பதும் மாற்றார்க்குரிய மாட மதில்களை தாக்கி தகர்ப்பதும் யானைப்படையே ஆகும். வலிமை சான்ற அழகிய யானை பட்டத்து யானை என்று பெயர் பெற்றது. உயர்ந்த மேனியும் ஓங்கிய நடையும் சிறந்த கொம்பும் பரந்த அடியும் சிறிய கண்ணும் செந்நிற வாயும் உடைய யானையே அப்பதவிக்கு உரியதாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. ஓகேவா? இதுல இருந்து என்ன பண்ணியிருக்காங்க? நான்கு கே ஐந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதோட பதில் வந்து இதுக்குள்ளேயே இருக்கும். நீங்க கண்டுபிடிச்சு என்ன பண்ணணும்? அதுக்குள்ளேயே பதில் எழுதணும். எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன கேள்வி? நால்வகை படைகள் யாவை? இதுக்கு என்ன விடை வரும்? தேர்ப்படை, யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை அப்படிங்கிற நான்கு கேள்வி. நான்கு இருக்கு. இந்த கேள்விக்குரிய பதில் வந்து நான்கு. எழுதியாச்சா இல்லையா? நான் நால்வகை படைகள். அடுத்து பாருங்க, நால்வகை படைகளுள் ஏற்றமும் தோற்றமும் பெற்றது எது? இதுக்கு என்ன விட விடை வரும்? நால்வகை படைகளுள் ஏற்றமும் தோற்றமும் பெற்றது யானைப்படை. யானைப்படை தான் இதுக்கு இதோட விடை. அடுத்து பாருங்க, மாற்றார் என்னும் சொல்லின் பொருள் யாது? மாற்றார் என்னும் சொல்லின் பொருள் என்னது? பகைவர். ஓகேவா? மாற்றார் என்னும் சொல்லின் பொருள் பகைவர். அடுத்து பாருங்க, உரைப்பகுதியில் இடம்பெற்றுள்ள வருணனை சொற்களை எடுத்து எழுதுகன்னு இருக்கு. வருணனை சொற்கள் இந்த உரைப்பகுதியில பாத்தீங்கன்னா என்னென்ன வருணனை சொற்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அழகிய யானை, உயர்ந்த மேனியும் ஓங்கிய நடையும் சிறந்த கொம்பும் பரந்த அடியும் சிறிய கண்ணும் செந்நிறவாயும். இந்த மாதிரி எடுத்து எழுதிக்கலாம். ஓகேவா? அடுத்து என்னது? காலாட்படை. காலாட்படை இச்சொல்லை பிரித்து எழுதுக்க அப்படின்னு கேட்டிருங்க. இதை எப்படி பிரிக்கலாம்? காலாட்படையை கால் கூட்டல் ஆள் கூட்டல் படை, இந்த மாதிரி பிரிச்சுக்கலாம். இது அதோட விடை. அடுத்து என்ன? கோடிட்ட இடத்தை நிரப்புக கொடுத்துருப்பாங்க, அதை பார்க்கலாமா? இதோட விடை இங்கே கொடுத்துருக்கேன் பாருமா. இந்த விடை, இதோட விடை மக்களுக்கு உரிய பண்பில்லாதவர் மரத்தை போன்றவர் என வள்ளுவர் கூறுகிறார். கங்கை கொண்ட சோழபுரம் கங்காபுரி என்று புலவர்களால் போற்றப்பட்டது. கம்பை குறிக்கும் வீரக்கலை சிலம்பாட்டம் ஆகும். ஓகேவா? அடுத்து பாருங்க, பிறமொழி சொற்களையும் பேச்சு தமிழையும் நீக்கி சரியாக எழுதுகன்னு இருக்கு. என்னது? பிறமொழி சொற்கள் கொடுத்துருப்பாங்க, நான் பேச்சு தமிழையும் நீக்கி என்ன பண்ணணும்? சரியா எழுதணும். எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் கேள்வி பாருங்க, டுமாரோ ஈவினிங் என் சிஸ்டர் ஊருக்கு போவான் இருக்கு. இதை எப்படி கரெக்டாக எழுதுறது தமிழ்ல? நாளை மாலை என் தங்கை ஊருக்கு செல்வாள், இந்த மாதிரி எழுதணும். அடுத்து பாருங்க, ஷேர் ஆட்டோவில் ஃபைவ் பேசஞ்சர்ஸ் இருக்காங்கன்னு இருக்கு. இதை எப்படி எழுதலாம்? பகி ஷேர் ஆட்டோன்னு என்னது? பகிர்வு தானியங்கி. அப்போ பகிர்வு தானியங்கியில் ஃபைவ்னா என்னது? ஐந்து. பகிர்வு தானியங்களில் ஐந்து, பேசஞ்சர்னா பயணிகள். இப்போ பகிர்வு தானி தானியங்கியில் ஐந்து பயணிகள் இருக்கிறார்கள். ஓகேவா? அந்த மாதிரி தான் எழுதணும் தமிழில். அடுத்து என் வீட்டில் வாஷிங் மிஷின் ரிப்பேராக இருக்கு. இப்போ என்னது? வாஷிங் மிஷினுக்கு என்ன வரும்? சலவை இயந்திரம். ரிப்பேர்னா பழுதாகி. அப்போ எப்படி எழுதலாம்? என் வீட்டில் சலவை இயந்திரம் பழுதாகி இருக்கிறது, இந்த மாதிரி எழுதிக்கணும். அடுத்து பொறுத்துக்க பாருங்க, உங்க புக்கில் கொடுத்துருப்பாங்க, படங்கள்லாம் கொடுத்துருக்காங்க, பிக்சர்ஸ் படங்கள்லாம், அதுக்குரிய சொற்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. தொடர்வண்டி, மிதிவண்டி, தானியங்கி, அடுத்து இருசக்கர வண்டி, மகிழுந்து கொடுத்துருக்காங்க. இதை எப்படி பொருத்துறதுன்னு பார்க்கலாம். கரெக்டான இதில் நீங்கள் என்னதை இணைக்கணும், எப்படி இணைக்கிறதுன்னு பார்க்கலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் தொடர் வண்டி என்னது? அது எங்கே இருக்கோ அதை பார்த்து என்னது எங்கே இருக்கு பாரு, தொடர் வண்டி, இதை தான் இணைக்கணும். அடுத்து மிதிவண்டி. மிதிவண்டி அப்படிங்கிறது என்னது? இங்கே இருக்க பாரு, லாஸ்ட்ல மிதி மிதிவண்டி. அடுத்து தானியங்கி. தானியங்கி அப்படிங்கிறது இங்கே இருக்கல ஆட்டோ, அதான் தானியங்கி ஆட்டோ தான். அடுத்து இருசக்கர வண்டி இங்கே இருக்கு பைக்கு. அடுத்து மகிழுந்து கார் இங்கே இருக்கா இல்லையா? இந்த மாதிரி அந்தந்த படத்தோட என்னது நீங்கள் கரெக்டாக என்ன பண்ணணும்? பொருத்தணும். ஓகேவா? தொடர் வண்டி, மிதிவண்டி, தானியங்கி, இருசக்கர வண்டி, மகிழுந்து. ஓகே, அடுத்து பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க? பாடலை நிறைவு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. இங்கே பாரு படங்கள் கொடுத்துருக்காங்க பாரு, எவ்வளோ அழகா இருக்கு. என்ன படங்கள்? நம்மளோட திருவிழா. திருவிழாவில் என்னது? கோலாட்டம், கரகாட்டம், இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்களா இல்லையா? ஓகே, முளைப்பாரி வச்சு இங்கே கும்மி பாட்டு, கும்மி அடிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இருக்கிறது கும்மி பாட்டு, அடுத்து கரகாட்டம், இதெல்லாம் கொடுத்துருக்காங்களா இல்லையா? இதெல்லாம் எப்படி அப்படி இதெல்லாம் திருவிழால நடக்கும். இதுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? திருவிழாவாம். என்ன பாடல் கொடுத்துருக்காங்க? திருவிழாவாம் திருவிழா, எங்கள் ஊர் திருவிழா, ஊர் கூடும் திருவிழா, உரியடிக்கும் திருவிழா அப்படின்னு நான்கு கொடுத்துட்டாங்க. மீதி நான்கு கோடு கொடுத்துருக்காங்க பாரு. இது நம்ம நிரப்பணும். எப்படி நிரப்புறதுன்னு பார்க்கலாமா? ஓகே, எப்படி எழுதலாம்? ஃபர்ஸ்ட் திருவிழாவும் திருவிழா, எங்கள் ஊர் திருவிழா, ஊர் கூடும் திருவிழா, உரியடிக்கும் திருவிழா கொடுத்துட்டாங்க. நம்ம எப்படி எழுதணும்? அடுத்து விடை, அடுத்து நான்கு நயல் நான்கு வரிசை இருக்குல்ல, அதுல எப்படி எழுதலாம்? பெண்கள் கூடும் திருவிழா, கும்மியடிக்கும் திருவிழா, கரகமாடும் திருவிழா, கொண்டாடும் திருவிழா, அந்த மாதிரி எழுதிக்கலாம். பாடல் நம்ம என்ன பண்ணலாம்? எது மாதிரி வேணாலும் நீங்க நிறைவு செஞ்சுக்கலாம். ஓகேவா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? கீழ்காணும் குறட்பாக்களில் உள்ள சொற்களை பின்வருமாறு அட்டவணைப்படுத்துக. இங்க ஒரு திருக்குறள் கொடுத்துருக்காங்க. என்ன குறட்பாக்கள்? திருக்குறள் என்ன திருக்குறள்? ரெண்டு திருக்குறள் கொடுத்துருக்காங்க. நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு, அன்புடைமை ஆன்ற குடிபிறத்தல், இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? கீழே என்ன கொடுத்துருக்காங்க? இதுல ஒரு கட்டத்துல பாருங்க, உயிரெழுத்து இடம்பெறாத சொற்கள். இதுல பார்க்கணும், இந்த குறள்ல உயிரெழுத்து இல்லாத சொற்கள் என்ன அப்படிங்கிறத எடுத்து இங்க எழுதணும். இங்க என்ன எழுதணும்? மெய்யெழுத்து இடம்பெறாத சொற்கள். உயிரெழுத்து என்னன்னு சொல்லுவோம்? ஆ முதல் அவ்வரை இருக்கிறது உயிரெழுத்துக்கள். இங்க மெய்யெழுத்துக்கள் எழுதணும். இக்குல இருந்து என்ன எழுதணும்? ஓகேவா? இக்குல இருந்து இன்ன வரல இருக்கிற மெய்யெழுத்துக்கள் வந்து இங்க இடம் புள்ளி வச்ச எழுத்துக்கள் தான் என்னன்னு சொல்லுவோம், மெய்யெழுத்துக்கள் சொல்லுவோமா இல்லையா? ஓகே, அந்த எழுத்துக்கள்லாம் இடம்பெறாத சொற்கள் எடுத்து இதுல எழுதணும். எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாமா? இங்க பாருங்க, நயனோடு நன்றிங்கிறது உங்க புக்ல ஆல்ரெடி கொடுத்துருப்பாங்க. நம்ம மீதியை நம்ம அந்த திருக்குறள்ல இருந்து எடுத்து எழுதணும். புரிந்த, இதுல உயிரெழுத்து வந்திருக்கா? இல்ல. பயனுடையார், பண்பு பாராட்டும், குடிப்பிறத்தல், வழக்கு, இதுல எதுலையுமே என்னது உயிரெழுத்துக்களே இல்லை. ஆல இருந்து அவ்வரையில உள்ள எழுத்துக்கள் வந்து இல்லை. அதை எடுத்து இதுல எழுதிக்கிறோம். இங்கிட்டு பாருங்கம்மா, மெய்யெழுத்து இடம்பெறாத சொற்கள். மெய்யெழுத்து இல்லாத புள்ளி வைக்காத எழுத்துக்கள் என்னென்ன இருக்கு? நயனோடு உலகு அப்படிங்கிறது இரண்டே இரண்டு தான் இருக்கு. ஓகேவா? இதை எழுதிக்கிங்க இந்த கட்டத்துல. அடுத்து என்னது? மொழியோடு விளையாடு பகுதி கொடுத்துருக்காங்க. சுழல் அட்டையை பயன்படுத்தி குறிப்புகளுக்கு விடை எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. சுழல் அட்டை இங்க கொடுத்துருக்காங்களா இல்லையா? இதுல நிறைய எழுத்துக்கள்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க, கொடுத்துருக்காங்க. இதை பயன்படுத்தி இங்க கீழே கேள்வி கேட்டிருக்காங்க குறிப்புகள். இதுக்கு என்ன பண்ணணும்? இதுல இருந்து எடுத்து விடை எழுதணும். உடல் உறுப்புகளுள் ஒன்று என்ன அப்படிங்கிறது இங்க இருக்க சுழல் அட்டை பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணலாம்? விடை எழுதலாம். உப்பு நீரில் அதிக உள்ள இடம், அழியாத செல்வம், பொருட்கள் வாங்கும் இடம், சமையலுக்கு பயன்படுவது, வீடு கட்ட பயன்படுவது, ஓவியம் என்பது பாரதியார் இயற்றியவை. இதோட விடை பார்க்கலாமா? ஓகே, இந்த சுழல் அட்டையில பாத்தீங்கன்னா அந்த எழுத்தெல்லாம் இங்க இருக்கும். ஓகேவா? உடல் உறுப்புகளுள் ஒன்று என்னது? கண். உப்பு நீர் அதிகம் உள்ள இடம் கடல். அழியாத செல்வம் கல்வி. பொருள்கள் வாங்கும் இடம் கடை. சமையலுக்கு பயன்படுவது கடுகு. வீடு கட்ட பயன்படுவது கல். ஓவியம் என்பது கலை. பாரதியார் இயற்றியவை கவிதை. இந்த மாதிரி எட்டுக்கு நம்ம பதில் கண்டுபிடிச்சிட்டோம் சுழல் அட்டையை வச்சு. இப்போ என்ன பண்ணலாம்? அதில் எழுதணும். இந்த மாதிரி வரிசையாக எழுதிக்கணும் உங்க புக்கில். கண், கடல், கல்வி, கடை, கடுகு, கல், கலை, கவிதை, இந்த மாதிரி உங்க புக்கில் இருக்கிறதுக்கு வரிசையாக எழுதிக்கிங்க. ஓகேவா?
அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? நீக்குவோம் சேர்ப்போம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எழுத்தை என்ன பண்ணலாம்? ஒரு எழுத்தை நீக்கிட்டு ஒரு எழுத்தை நம்ம சேர்க்கணும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்க, ஒரு கப்பில் பாருங்க, காஃபி கப் குவளை கொடுத்துருக்காங்களா? இங்கே பிளேட் தட்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, இதில் என்ன பண்ணலாம்? விதையில் ஓரெழுத்தை நீக்கி வேறொரு எழுத்தை சேர்க்க. இங்கே விதை கதைன்னு கொடுத்துருக்காங்க. அந்த விதையில என்ன பண்ணணும்? ஒரே ஒரு எழுத்தை நம்ம நீக்கிடலாம். என்னத்தை நீக்கிடலாம்? தை அப்படிங்கிறத நீக்கிடலாம். ஓகேவா? அதுக்கு பதிலாக ஏதாவது ஒரு எழுத்தை நம்ம சேர்க்கணும். தைக்கு பதிலாக என்ன சேர்க்கலாம்? டூ. டூ சேர்த்தோம்னா என்ன வரும்? விடு கதை வருதா இல்லையா? இது எடுத்து தட்டில் எழுதியிருக்காங்களா? We do. தைக்கு பதிலாக அங்கே தான் கேட்டிருக்காங்க. விதையில வந்து ஒரு எழுத்தை நீக்கிட்டு நம்ம வேறொரு எழுத்தை சேர்க்கணும். இப்போ தைக்கு பதிலாக என்ன சேர்த்துருக்கோம்? டூ சேர்த்துருக்காங்க. அப்போ விடுகதை அப்படின்னு எழுதிட்டோம். அடுத்து பாருங்க, சபையில் ஓரெழுத்தை நீக்கி வேறொரு எழுத்தை சேர்க்க. இங்கே கரம் சபைன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, அதில் பை அப்படிங்கிறத நம்ம நீக்கிக்கலாம். நம்ம இதோட விடை பின்னாடி பார்க்கலாம். விலையில் ஓரெழுத்தை நீக்கி வேறொரு எழுத்தை சேர்க்க. தலை விலை. ஆசையில் ஓரெழுத்தை நீக்கி வேறொரு எழுத்தை சேர்க்கணும். அதே மாதிரிதான் கடையில்னா என்னது? கடையில் இங்கே இருக்குல்ல, அந்த கடையில் ஓர் எழுத்தை நீக்கி வேறொரு எழுத்தை சேர்க்கன்றது. இதோட விடை எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, விதையில் ஓர் எழுத்தை நீக்கி வேறொரு எழுத்தை சேர்க்க விடுகதை தட்டில் எழுதிட்டோமா. அடுத்த தட்டில் பாருங்க, சபை அப்படிங்கிறதுக்கு கரம் சபைன்னு இருக்கு. அதில் வந்து ஓர் எழுத்தை நீக்கிட்டு வேறொரு எழுத்தை சேர்க்கணும். எனது பை அப்படிங்கிறத நம்ம நீக்கிட்டு என்ன பண்ணலாம்? இக்கு சேர்க்கலாம். இக்கு சேர்த்தோம்னா என்ன எழுதலாம்? சா இக் கா ரா இம் சக்கரம் வந்துருச்சா இல்லையா? ஓகே, தட்டில் அப்படி எழுதிக்கிங்க. அடுத்த பிளேட் தட்டில் பாருங்க, விலையில் ஓர் எழுத்தை நீக்கி வேறொரு எழுத்தை சேர்க்க. விலை அப்படிங்கிறத தலை விலைன்னு கொடுத்துருக்காங்க. இதுல எந்த எழுத்தை நம்ம நீக்கலாம்? லை அப்படிங்கிறத நீக்கிட்டு தா அப்படின்னு சேர்த்துக்கலாம். விடுதலை ச டு டூ சேர்த்துக்கலாம். லையை நீக்கிட்டு என்ன பண்ணலாம்? டூவை சேர்த்தா என்ன கிடைக்கும்? விடுதலை. ஓகேவா? விடுதலை. அடுத்து பாருங்க, ஆசையில் ஓர் எழுத்தை நீக்கி வேறொரு எழுத்தை சேர்க்கன்னு இருக்கு. ஆசையில என்ன சேர்க்கலாம்? என்ன எடுத்துடலாம்? சை அப்படிங்கிற எழுத்தை நீக்கிட்டு லா லா சேர்த்துட்டு லா சேர்த்தோம்னா ஆலமரம். லா சேர்த்தா என்ன கிடைக்கும்? ஆலமரம். ஆலமராயம் ஆலமரம். அடுத்து பாருங்க, கடையில் ஓர் எழுத்தை நீக்கி வேறொரு எழுத்தை சேர்க்க. இங்க காரம் கடைன்னு கொடுத்துருக்காங்க. இதுல என்ன பண்ணலாம்? கடைன்னு இருக்கா இல்லையா? அதுல ஓர் எழுத்தை நீக்கிடலாம். டை அப்படின்னு நீக்கிட்டு என்ன பண்ணலாம்? டி சேர்த்துக்கலாம். கடிகாரம். கா டி காராயும் கடிகாரம் சேர்த்து என்ன பண்ணலாம்? தட்டில் எழுதிட்டு ஒவ்வொரு எழுத்தா வந்துருச்சா இல்லையா? ஈஸியாக இந்த மாதிரி என்ன பண்ணுங்க, ஆரம்பத்துல இருந்து ஒவ்வொரு இதில் உங்கள் புக்கில் பார்த்தீங்கன்னா இந்த இங்கே கொடுத்துருக்காங்க. இது மாதிரி கப்பு கொடுப்போம், எல்லாம் மஞ்சள் கலரில் கொடுத்துருப்பாங்க. பிளேட் தட்டு வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. தட்டில் எடுத்து இந்த மாதிரி எழுதிக்கிங்க. விதை கதை என்ன வரும்? விடுகதை. கரம் சபை சக்கரம். தலைவிலை விடுதலை. ஆசை மரம் ஆலமரம். காரம் கடை கடிகாரம். ஓகேவா? ஒரு எழுத்தை நீக்கிட்டு இன்னொரு எழுத்தை நம்ம சேர்த்து இந்த மாதிரி எழுதணும். ஓகேவா?
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.